Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் February month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் 1969. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 19. உவேசா பிறந்த தினம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. 2025 பிப்ரவரி நிலவரப்படி இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை? விடை 89. உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலங்களை காப்பதற்கான உடன்படிக்கை ஈரான் நாட்டின் ராம்சார் நகரில் 2 பிப்ரவரி 1971 அன்று எட்டப்பட்டது. அதுவே உலக சதுப்பு நில நாளாக ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகபட்சமாக 20 ராம்சார் தலங்கள் தற்போது உள்ளன. உலக சதுப்பு நில நாள் பிப்ரவரி 2. ஐநா பொதுசபையின் 79வது தலைவர் யார்? விடை ஃபிலமன் யாங். புதிய வருமான வரி விதிப்பு முறையின் கீழ் தனிநபர் வருமான வரி விலக்கு பெறுவதற்கான உச்ச வரம்பு எவ்வளவு? விடை ரூபாய் 12 லட்சம். சமீபத்தில் மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட மக்கானா வாரியம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? விடை பீகார் மாநிலம். மக்கானா என்பதன் பொருள் தாவர விதைகள். மலேசியாவில் நடைபெற்ற அண்டர்-19 மகளிர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை இந்தியா. மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் இந்தியா 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது. இறுதிப் போட்டியில் ஆட்டநாயகி விருது பெற்றவர் கொங்கடி த்ரிசா. போட்டியில் தொடர் நாயகி விருது பெற்றவர் கொங்கடி த்ரிசா. சமீபத்தில் எந்த இசை ஆல்பத்துக்காக பாடகி சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டன் கிராமி விருது பெற்றார்? விடை திரிவேணி.
உலக இசைக்கலைஞர்களை கௌரவிக்க 67வது கிராமி விருதுகள் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வழங்கப்பட்டது. சிறந்த நவீனகால இசை ஆல்பம் பிரிவில் திரிவேணி இசை ஆல்பத்துக்காக பாடகி சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி டாண்டன் விருது பெற்றார். இவர் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர். சமீபத்தில் விண்வெளியில் அதிக நேரம் நடந்த பெண் என்ற சாதனையை படைத்தவர் யார்? விடை சுனிதா வில்லியம்ஸ். தொடர்ந்து 8வது முறையாக மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்து சாதனை படைத்தவர் யார்? விடை நிர்மலா சீதாராமன். 2025-26 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். நிர்மலா சீதாராமன் நாட்டின் நிதியமைச்சராக 2019ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். நாட்டின் முதல் முழுநேர பெண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆவார். காகிதமில்லா பட்ஜெட் முதன் முதலில் தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு 2021. தற்போது இந்தியாவில் விதிக்கப்படும் சுங்க வரி விகிதம் சராசரியாக? விடை 10.66%. மத்திய மறைமுக வரிகள் வாரிய தலைவர் சஞ்சய் அகர்வால். சிறிய அணு உலைகள் மற்றும் அதிநவீன அணு உலைகளை கூட்டாக உருவாக்க இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? விடை பிரான்ஸ். 2024ஆம் ஆண்டுக்கான ஊழல் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை 96வது இடம். ஊழல் குறைந்த முதல் மூன்று நாடுகள் டென்மார்க், பின்லாந்து, சிங்கப்பூர். பள்ளிகளில் பாலியல் தொந்தரவு புகார்களை தெரிவிக்க தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ள உதவி எண்? விடை 14417. நெதர்லாந்தில் நடைபெற்ற 87வது டாடா ஸ்டீல் மாஸ்டர் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் யார்? விடை ஆர் பிரக்யானந்தா. சேலஞ்சர்ஸ் பிரிவில் தாய் டாய் வான் குயன் சாம்பியன் பட்டம் வென்றார். டில்லியின் 9வது முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? விடை ரேகா குப்தா. டில்லியின் தற்போதைய துணைநிலை ஆளுநர் VK Saxena.
ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து சமீபத்தில் விலகுவதாக அறிவித்துள்ள நாடு எது? விடை அமெரிக்கா. அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். 2025ஆம் ஆண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? விடை பிரேசில் ரியோ டி ஜெனிரோ நகரில். திருச்சியில் நடைபெற்ற சாரணர் இயக்க பெருந்திரளணி நிகழ்வில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்ற மாநிலம் எது? விடை ராஜஸ்தான் மாநிலம். முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை பாரிஸ் நகர், பிரான்ஸ். 2023-24ஆம் ஆண்டுக்கான சிறந்த சர்வதேச கிரிக்கெட் வீரருக்கான பாலி உம்ரிகர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ஜஸ்பிரீத் பும்ரா. 2023-24ஆம் ஆண்டுக்கான BCCI விருதுகள். கலோனல் CK Naidu வாழ்நாள் சாதனையாளர் விருது சச்சின் டெண்டுல்கருக்கு வழங்கப்பட்டது. சிறந்த சர்வதேச வீராங்கனை விருது ஸ்மிருதி மந்தனா. BCCI சிறப்பு விருது ரவிச்சந்திரன் அஸ்வின். சிறந்த சர்வதேச அறிமுக வீரர் விருது சர்ஃப்ராஸ் கான். சிறந்த சர்வதேச அறிமுக வீராங்கனை விருது ஆசா சோபனா. பொது சிவில் சட்ட தேவையை ஆராய நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையில் 5 பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ள மாநிலம் எது? விடை குஜராத் மாநிலம். தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை பி. ராஜமாணிக்கம். லோக் ஆயுக்தா அமைப்பு பொது ஊழியர்களுக்கு எதிரான ஊழல் புகார்களை விசாரிக்க ஏற்படுத்தப்பட்டது. லோக் ஆயுக்தா அமைப்பில் ஒரு தலைவர், 2 நீதித்துறை உறுப்பினர்கள், 2 நீதித்துறை சாரா உறுப்பினர்கள் இடம்பெற்றிருப்பர். ஐக்கிய நாடுகள் சபையின் 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டுக்கு இந்தியா செலுத்திய நிதி எவ்வளவு? விடை ரூபாய் 328 கோடி. 2024ஆம் ஆண்டுக்கான BBCயின் சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனை விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
விடை மனு பாக்கர், துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை. 2024ஆம் ஆண்டு BBC விருதுகள். சிறந்த வீராங்கனை விருது மனு பாக்கர், சிறந்த வளர்ந்து வரும் வீராங்கனை விருது சீத்தல் தேவி, வாழ்நாள் சாதனையாளர் விருது மிதாலி ராஜ், சிறந்த பாரா வீராங்கனை விருது அவனி லெகாரா, மாற்றத்துக்கான விருது தானியா சச்தேவ். ஐரோப்பிய வானிலை மையம் அறிவித்துள்ள வரலாற்றின் மிக வெப்பமான மாதம் எது? விடை 2025 ஜனவரி மாதம். உலகின் அதிக வெப்பம் நிறைந்த ஆண்டு 2024. சமீபத்தில் எந்த இந்திய மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது? விடை மணிப்பூர் மாநிலம். மணிப்பூரின் தற்போதைய ஆளுநர் அஜய்குமார் பல்லா. இந்தியாவின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை ஞானேஷ் குமார். 25வது தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார். நாட்டின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் பிப்ரவரி 19 பதவியேற்றார். இவர் 26 ஜனவரி 2029 வரை தலைமை தேர்தல் ஆணையராக பதவி வகிப்பார். புதிய தேர்தல் ஆணையராக விவேக் ஜோஷி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்கள் இடம்பெற்றிருப்பர். February 2025இல் இந்திய ரிசர்வ் வங்கி நிர்ணயித்துள்ள ரெப்போ ரேட் எவ்வளவு? விடை 6.25%. தற்போதைய RBI ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா. தேசிய திறன் மேம்பாட்டு திட்டமான திறன்மிகு இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை 2015. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் பற்றிய கூற்றுகளில் சரியானது? கூற்று 1, இந்த திட்டத்தின் கீழ் முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் வாரிசுதாரர்கள் தொழில் தொடங்க ரூபாய் 1 கோடி வரையிலான கடன் பெறலாம். கூற்று 2, கடன் தொகையில் 30% மூலதன மானியம் வழங்கப்படும். மீதமுள்ள கடன் தொகைக்கு 3% வட்டி மானியம் வழங்கப்படும். விடை கூற்று இரண்டும் சரி. 15வது ஏரோ இந்தியா விமான சாகச நிகழ்ச்சி மற்றும் கண்காட்சி எங்கு நடைபெற்றது? விடை பெங்களூரு. 18வது மக்களவையில் மொத்தமுள்ள பெண் எம்பிக்கள் எண்ணிக்கை?
விடை 74 பேர். அதிகபட்சமாக மேற்கு வங்க மாநிலத்தில் 11 பெண் எம்பிக்கள் உள்ளனர். மகாராஷ்டிரத்தில் 7 பேரும் தமிழ்நாட்டில் 5 பெண் எம்பிக்களும் உள்ளனர். உத்தரகாண்டில் நடைபெற்ற 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த அணி? விடை சர்வீசஸ். சர்வீசஸ் அணி 121 பதக்கங்களுடன் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்றது. தமிழ்நாடு அணி 92 பதக்கங்களுடன் 6ஆம் இடம் பிடித்தது. 2027ஆம் ஆண்டு தேசிய விளையாட்டுப் போட்டிகள் மேகாலயா மாநிலத்தில் நடைபெற உள்ளது. பிரிட்டன் நாட்டின் உயரிய விருதான கௌரவ நைட்ஹுட் பட்டம் சமீபத்தில் யாருக்கு வழங்கப்பட்டது? விடை என். சந்திரசேகரன். 72வது உலக அழகி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை ஹைதராபாத் நகர், தெலுங்கானா மாநிலத்தில். தற்போதைய உலக அழகி கிறிஸ்டினா பிஸ்கோவா. மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை வி. அனந்த நாகேஸ்வரன். மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் வி. அனந்த நாகேஸ்வரின் பதவிக்காலம் மேலும் 2 ஆண்டுகளுக்கு 2027 மார்ச் 31 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நிதி ஆயோக் தலைமைச் செயல் அதிகாரி BVR சுப்பிரமணியத்தின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு சர்வதேச பாதுகாப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஜெர்மனி மியூனிக் நகரில். மத்திய அரசின் ஆய்வறிக்கையின்படி ஊராட்சிகளுக்கு அதிகார பகிர்வு அளித்து திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு பிடித்த இடம்? விடை முதல் இடம். இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் பரிசோதனை வழித்தடத்தை பின்வரும் எந்த IIT அறிமுகப்படுத்தியுள்ளது? விடை சென்னை IIT. 8வது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை மஸ்கட், ஓமன்.
இந்தியன் ஸ்ட்ரீட் பிரீமியர் லீக் 2025 தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை மும்பை மர்ஹி. 2025ஆம் ஆண்டு திருமதிகளுக்கான உலக அழகி பட்டம் வென்றவர் யார்? விடை இட்சேகோ ஹேலே, தென்னாப்பிரிக்கா நாட்டைச் சேர்ந்தவர். சர்வதேச விண்வெளி நிலைய பயணம் செல்ல உள்ள உலகின் முதல் மாற்றுத்திறனாளி விண்வெளி வீரர் யார்? விடை ஜான் மெக்ஃபால், பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்தவர். 2024ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய சிறந்த நிறுவனங்களின் ஃபியூச்சர் பிராண்ட் குறியீட்டில் முதலிடம் பிடித்த நிறுவனம்? விடை சாம்சங் நிறுவனம். இரண்டாவது இடத்தில் ரிலையன்ஸ் நிறுவனமும் மூன்றாவது இடத்தில் ஆப்பிள் நிறுவனமும் உள்ளது. டைம் இதழின் 2025ஆம் ஆண்டின் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வனவிலங்கு உயிரியலாளரான பூர்ணிமா தேவி பர்மன் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? விடை அசாம். இவர் ஹர்கிலா என்ற வகை நாரை பறவை இனத்தை பாதுகாத்து வருகிறார். சென்னையில் நடைபெற்ற 23வது தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப்பில் முதலிடம் பிடித்த அணி? விடை ஹரியானா. தமிழ்நாடு இரண்டாம் இடம் பிடித்தது. பிரதமரின் இரண்டாவது முதன்மைச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை சக்திகாந்த தாஸ், ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர். பிரதமரின் முதல் முதன்மைச் செயலாளர் PK Mishra. பின்வரும் எந்த IIT நாட்டிலேயே முதல் முறையாக புற்றுநோய் மரபணு வரைபடத்தை வெளியிட்டது? விடை சென்னை IIT. உலக தமிழாராய்ச்சி நிறுவன தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை ஆர். பாலகிருஷ்ணன். உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை தரமணியில் அமைந்துள்ளது. இந்தியா மற்றும் மாலத்தீவு இடையே நடைபெற்ற கூட்டு இராணுவ போர் பயிற்சியின் பெயர்? விடை ஈக்குவெரின். இந்தியா மற்றும் ஜப்பான் இடையே நடைபெற்ற கூட்டு இராணுவ போர் பயிற்சியின் பெயர் தர்மா கார்டியன். ஒடிசாவின் கட்டாக்கில் நடைபெற்ற 71வது தேசிய சீனியர் ஆடவர் கபடி சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை சர்வீசஸ்.
2025 மகாராஜா ஹரிசிங் அமைதி மற்றும் நல்லிணக்க விருது பெற்றவர் யார்? விடை மனோஜ் சின்ஹா. உலகின் சிறந்த 100 மருத்துவக் கல்லூரிகள் பட்டியலில் வேலூர் சிஎம்சி எத்தனையாவது இடம் பிடித்தது? விடை 46வது இடம். சென்னை மருத்துவக் கல்லூரி 60வது இடம் பிடித்தது. உலக தாய்மொழி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 21. தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 28. கூற்று 1. முதல்வர் மருந்தகம் திட்டத்தை 24 பிப்ரவரி 2025 அன்று சென்னையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கூற்று 2. 38 மாவட்டங்களிலும் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் வழியாக 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. கூற்று இரண்டும் சரி. உலக புற்றுநோய் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? விடை பிப்ரவரி 4. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் நவம்பர் 7இல் அனுசரிக்கப்படுகிறது. நண்பர்களுக்கான கேள்வி: தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.